Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் அரசியல் விமர்சகர் திருமிகு மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று இருந்து பரபரப்பாக போயிட்டு இருந்த விஷயம் வந்து mathivathani அவர்கள் ஒரு மேடையில பேசுறாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போது இடஒதுக்கீடு தொடர்பாக தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து குறுக்கிட்ட எதிர்த்தரப்புல இருந்து வந்து Arjun Sampath அவர்கள் வந்து குறுக்கிட்டு மிரட்டுற தொனியில் வந்து பேசியிருந்தாரு. இன்னும் கூச்சல் குழப்பங்கள்லாம் வருது, சில பேர் செருப்பெடுத்து காட்டுறதாக குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் அடக்குறாங்க. திருப்பியும் வந்து ரெண்டாவது முறையாக பக்கமே வந்து அடிக்கிறதுக்கே தாக்கத்துக்கே வந்திருக்காரு. இதை வந்துட்டு பலரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? எப்படி தைரியம் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு ஆரம்பத்துல முதல் முறையா செய்யறதா இருந்தா ஒரு பதட்டம் இருக்கும், செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும்.
ம் ம்
ஆனா இதை வந்து இயல்பா வச்சிருக்கிறாங்க, இதை வந்து ஒரு வாழ்க்கையாவே வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பேசுறதுக்கு வந்து எதிர்த்து யாருமே பேசிடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறவங்க இப்படித்தான் செய்ய முடியும், வேற என்னவா செய்ய முடியும்?
ம்
இப்போ அப்பா கிட்ட பிள்ளைங்க நிறைய நேரத்துல ஒரு கேள்வியை வைப்பாங்க. அந்த கேள்விக்கு வந்து அப்பாவால பதில் சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணுவாரு? என்ன பார்த்தே நீ கேள்வி கேட்கிறியா, உனக்கு ஃபீஸ் கட்டணுமா வேணாமா அப்படின்னு வேற மாதிரியா மடக்குவாரே தவிர அவரால் பதில் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் ஒவ்வொரு முறையும் பாஜக வந்து எதிர்கொண்டுகிட்டே இருக்கு. என்னன்னா அவங்க கிட்ட கருத்தியல் ரீதியாக சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. அவங்க கருத்தை வந்து வெளியில சொல்லிட்டாங்க அப்படின்னா பூனைக்குட்டி வெளியில வந்த மாதிரி அவங்களுடைய உண்மையான முகம் சமூகத்துக்கு தெரிஞ்சிடும்.
ம்
அதுக்கப்புறம் அவங்களால அரசியலே செய்ய முடியாது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு படத்துல வடிவேலு வந்துட்டு ஒரு தப்பு பண்ணிடுவாரு. அதை வந்துட்டு அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பூசாரி சொல்லணும்னு வருவாரு.
ம்
அவர் சொல்லணும்னு வந்து நின்ன உடனே பஞ்சாயத்து கூடிடும். கூடின உடனே இவர் கேட்பார், ஏன் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு இவர் ரொம்ப ஆவேசமா சொல்லுவாரு. அப்புறமா என்ன அப்படின்னா அந்த பூசாரியை இவர் பயமுறுத்தி வச்சிருப்பாரு, நீ இதை சொன்னா இந்த மாதிரி பண்ணிடுவேன் அந்த மாதிரி பண்ணிடுவேன்.
ம் ம்
அந்த கேரக்டர் வந்துட்டு நம்ம கற்பனையில பார்த்தோம், இதுல திரைப்படத்துல பார்த்தோம்னு நினைக்கிறோம்.
காமெடியா பார்த்தோம்.
அது உண்மையிலேயே இந்த மாதிரி வந்து நிக்கிறது தான் இந்த நாட்டினுடைய ரொம்ப பெரிய துரதிருஷ்டம்.
ம்
இப்போ உண்மையாவே ரொம்ப மோசமான ஒரு பேச்சை ஒருத்தங்க பேசுறாங்க அப்படின்னா கூட அப்போ கூட சொல்றதுக்கான ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
அவங்க வந்து அந்த மாதிரி மோசமான பேச்சை கூட பேசல, இடஒதுக்கீடு பத்தி பேசுறாங்க.
ம்
இடஒதுக்கீடு பத்தி பேசினா மக்களுக்கு வந்து எங்க அறிவு வந்துட போகுது? அறிவு வராம வேலை பார்க்கறவங்க யாரு அப்படின்னு சொன்னா பாசிச கட்சியினர். அதனால்தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, படிக்க கூடாது, இவங்க தான் படிக்கணும், இவங்கெல்லாம் படிக்க கூடாது, இவங்கெல்லாம் அவங்கவுங்க கடமையை செஞ்சாலே போதும், அதுதான் வர்ணாசிரம தர்மம் அப்படின்ட்டாங்க.
ம்
இதை மீறி நீ நடந்த அப்படின்னு சொன்னா உன் தலைமுறை நல்லா இருக்குமா, உன் புள்ளக்குட்டி நல்லா இருக்குமா, விளங்காம போயிடுமே அப்படின்னு சொன்ன உடனே உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு பயந்துட்டாங்க.
ம்
அப்போ இந்த சூழல்ல இருந்தா நம்ம இதை வந்து பாக்குறோம். அப்போ இன்னொருத்தருக்கு அறிவு வராம பாத்துக்கணும். அறிவு வராம இருந்தா தான் நம்மளால அரசியல் செய்ய முடியும். அந்த கட்டத்துல இவங்க இருக்கிறாங்க. mathivathani பாருங்க, இல்ல இந்த நாட்டினுடைய உண்மையான நிலைமை என்ன அப்படின்னு போட்டு உடைக்கிறாங்க.
ம்.
அப்போ பதட்டம் வருமா வராதா?
ரைட்.
அதனால பதட்டத்தின் காரணமாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னே தெரியாம பண்றாரு. உண்மையிலேயே அந்த இடத்துல தோழர் mathivathani அவங்க போக வேண்டிய வேலை இல்லை.
ம். ம்.
உண்மையிலேயே அங்க அழைக்கப்பட்ட நபர் தோழர் arulmozhi அவர்கள் தான். வழக்கறிஞரை தான் கூப்பிட்டுருக்காங்க. இவங்களும் ஒரு வழக்கறிஞர். அப்போ அவங்களுக்கு வர இயலாத ஒரு சூழல்.
ம்.
அதனால arulmozhi அம்மையார் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா mathivathani அவர்களை அனுப்பியிருக்காங்க. இதை வந்து சற்றும் எதிர்பார்க்காத இந்த கும்பல் இவங்க என்ன அப்படி பேசிட போறாங்க அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எகத்தாளம் இருந்திருக்கும். அந்த சூழல்ல அவங்க ஒவ்வொன்னா எடுத்து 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 வச்ச உடனே arulmozhi அவர்களை மாதிரி இவங்களால பேச முடியாதுன்னு நினைச்ச அவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரியான ஒரு பதட்டத்தை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ம்.
ஆனா உண்மையிலேயே என்ன நடந்திருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு மோதல் நடக்குதுன்னா அங்க கலவரத்தை தூண்டுவதற்குன்னு ஒரு கும்பலோட போறவங்க தான் இவங்க.
ரைட்.
நான் இதை எதை வச்சு சொல்றேன்னா, பிள்ளையார் ஊர்வலம்னு ஒண்ணு கொண்டு வருவாங்க.
ம்.
இந்த பிள்ளையார் ஊர்வலத்துல என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்துக்கள்லாம் பங்கெடுக்கணும். உடனே நம்ம ஆளுங்க வந்துட்டு அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சி போய் நம்ம இந்துக்கள்டா அப்படின்னு சொல்லி பங்கெடுத்துருவாங்க. அப்படி போகக்கூடிய அந்த ஊர்வலம் அமைதியான முறையில தான் போகும். ஆனா வேணும்ட்டே வந்துட்டு இல்ல வேணும்ட்டே வா, இல்ல வந்து தெரியாம போயிட்டாங்களா இப்படி எல்லாம் நீங்க நினைச்சுக்கோங்க. ஆனா அது வேணும்ட்டே தான்.
ம்.
அப்படி வந்து பள்ளிவாசல் வழியாக போகும் பொழுது போகக்கூடியவங்க யாருமே வந்து கலவரம் பண்ண மாட்டாங்க. ஆனா இதுக்குன்னு ஒரு கும்பலை இறக்கி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வேணும்ட்டே ஒரு கல்லை தூக்கி வீசுறது, வேற ஏதாவது ஒரு கோஷத்தை போடுறது, இந்த மாதிரி வந்து தூண்டும் பொழுது அப்போ அங்க இருந்து ஒரு எதிர்வினை ஆற்றுவாங்க.
ம். ம். ரைட்.
இப்ப சமீபத்துல நம்ம பக்கத்து மாநிலத்துல ஒரு பெண், இது கல்லூரிக்கு வரக்கூடிய ஒரு பெண் வந்துட்டு ஹிஜாப் போடக்கூடாது இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது அவ என்ன ஒரு வாசகத்தை சொல்றா அப்படின்னா, அல்லாஹு அக்பர் அப்படின்றா.
ம். ம்.
அல்லாஹு அக்பர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அவளை அந்த மாதிரி சொல்லுவதற்காக இவங்க தூண்டி இருக்கிறாங்க, இல்லாட்டி அவ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம். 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 ரைட்.
அந்த மாதிரி இந்த பிள்ளையார் ஊர்வலத்துல அதை வேணும்ட்டே கலவரமா மாத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு கும்பல் வந்து அந்த ஊர்வலத்துக்குள்ள இறக்கி விடப்படுது. எல்லா இடத்துலயும் வன்முறையாளர்கள் வந்து அங்க அதுல போகக்கூடியவங்க கிடையாது, இதுக்குன்னு தனியா வந்துட்டு அவங்கள கொண்டு வந்து இறக்குறாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துலயும் இப்படி ஒரு விவாதம் நடக்குது, அரங்கத்துல நடக்குது. இவங்கெல்லாம் வரப்போறாங்க, இந்த கட்சியை சார்ந்தவங்க, இந்த கொள்கை இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் வரப்போறாங்க, எல்லாமே தீர்மானம் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு தனியார் தொலைக்காட்சிக்காக இந்த விவாதத்தை முன்னெடுக்கிறாங்க. இப்ப இந்த சூழல்ல அரங்கத்துல இருக்கிறவங்க யார், அந்த அரங்கத்துல எப்படி வந்துட்டு கோபப்படுறவங்களா வந்திருக்காங்க, எப்படி வந்து கால்ல போடக்கூடிய செருப்பை எடுத்து கையில வந்து காட்டக்கூடியவங்க எப்படி அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சாங்க, இது ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தான் என்னன்னா, இந்த மாதிரி கலவரத்தை தூண்டணும் அப்படின்றதுக்காகவே வர்றது.
ம். ம்.
இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ நாடாளுமன்றத்துல மிக முக்கியமான ஒரு பிரச்சனை பற்றிய ஒரு விவாதம் நடக்கும்.
அப்போ எதிர்கட்சிகள் வந்துட்டு ஆளுங்கட்சியை பார்த்து ஒரு, அதாவது பாஜகவை பார்த்து ஒரு கேள்வியை வைக்குது, அதை பற்றிய வந்து புள்ளியியல் விவரத்தோட அதை பத்தி ஒரு கருத்து சொல்லுது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா மத்தவங்க எல்லாம் கலவரம் பண்ணுவாங்க.
ம் ம்.
யாரு அப்படின்னா பாஜகவை சார்ந்தவர்கள். இது அப்படி கிடையாதாக்கும், இது இப்படி கிடையாதாக்கும், நாங்க இப்படி பண்ணதாக்கும், நாங்க அப்படி பண்ணதாக்கும்னு வரிசையாக வந்து சொல்லி கடைசியில இவங்களை வந்து பேச விடாம செய்யக்கூடிய ஒரு வேலையத்தான் அவங்க பார்ப்பாங்க. இது நாடாளுமன்றத்துல மட்டும்தானா, பொதுவெளிகள்ல இல்லையா அப்படின்னு யாரும் கேள்வி கேட்டுறக்கூடாது இல்லையா? அதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த மாதிரி அரங்கத்துல வந்துட்டு ஒரு நிகழ்ச்சிக்காக ஒரு காணொலி வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது வேணும்ட்டே அங்க வந்து செருப்பை காட்டக்கூடிய ஒரு அரசியலை தொடர்ச்சியாக.
அது பிளான் சொல்றீங்க.
ஆமா, பிளான் இல்லாம இந்த மாதிரி உங்களால செய்ய முடியுமா? திடீர்னு எல்லாரும் வந்து எழுந்து அந்த மாதிரி யாருமே வந்துட்டு தனியா இருந்தான் அப்படின்னு சொன்னா அவனுக்குள்ள பெரிய தப்பு நடந்துடாது.
ம் ம்.
ஒரு கும்பலா இருக்கிறான் பாரு, பாத்தீங்களா? அந்த கும்பல் மனோநிலை, கூட்ட மனோபாவம்னு இல்லையா? அப்பதான் இந்த பிரச்சனையே வருது.
ஆனா அவங்களுக்கும் ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கும்ல, இவ்வளவு பேர் இருக்காங்க, டிவி ரெக்கார்ட் பண்றாங்க, அந்த மேடையில போயிட்டு நம்ம இப்படி நடந்துகிட்டா அநாகரிகமா இருக்கான்னு அவங்களுக்கு ஒரு கான்சியஸ் இருக்காதா?
ஒன்றியத்துல நம்ம தானே இருக்கிறோம், நம்மளை தாண்டி என்ன இருக்கு? ஒன்றியத்துல நம்மளை விட்ட ஆளே கிடையாது. நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு வந்துட்டு ஒரு புனிதர் பட்டம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது நமக்கு என்ன பிரச்சனை?
ம்
நம்ம தலைவரே மேடையில நிக்கிறாரே, அவரே போயிட்டு பேசக்கூடிய ஒரு பேச்சாளரை அடிக்கிற மாதிரியான துணியில போகும்பொழுது அவருடைய தொண்டர்கள் நம்ம அப்படி இருக்க வேணாமா?
ம் ம்.
அப்புறம் அவருடைய தொண்டர்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள பேசியிருப்பாங்க. இதெல்லாம் திட்டமிட்டு இப்படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா தோழர் arulmozhi இருந்திருந்தா இவர் தன்னுடைய இடத்துல இருந்து arjun sampath அவர்கள் எழுந்து வந்து அடிக்கிற மாதிரியான ஒரு காட்சியை ஒரு கை ஓங்கி இருப்பாரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து அவர் பண்ணிட்டார். அப்படி பண்ணதுக்கு அப்புறமாவும் தொண்டர்கள் சும்மா இருந்தா சரியா இருக்குமா? அதனால அவர்கள் வந்துட்டு செருப்பை காட்டக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க. தொடர்ச்சியாக பேச விடாமலேயே செய்யறாங்க.
ம் ம் ம்.
இது இங்க மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி வேற தொலைக்காட்சிகள்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் இதே மாதிரிதான் நம்ம பாக்குறோம்.
ரைட்.
அப்பவும் வந்துட்டு நியாயத்தை பேச விடாம அவங்க வாயை அடைக்கிறது, அவங்கள பேச விடாம செய்யறது, ஒரு கலவரத்தை உண்டாக்குறது. எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த மாதிரி வந்து எதிர் எதிர் துருவங்களை நம்ம பேச விடுறோம் அப்படின்னா அங்க வலுவான பாதுகாப்பு வேணும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதை ஏன் அந்த தொலைக்காட்சி வந்து தவற விட்டுச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வருத்தம் இருக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த மதிவதனின்னு சொல்லக்கூடிய அந்த தோழர் சாதாரணமானவர் கிடையாது. படிச்சிருக்கிறாங்க, தனக்கான ஒரு வேலை அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் துறைக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கும் போயிருக்கிறாங்க.
வழக்கறிஞர்.
அவங்க வந்து ஒரு வழக்கறிஞர். அப்போ வழக்கறிஞர் அப்படின்றவங்களுக்கு சட்டத்திட்டம் சரியா தெரியும். புள்ளி விவரம் இல்லாம அவங்க வந்து பேச மாட்டாங்க, வரலாறு தெரியாம அவங்க பேச மாட்டாங்க.
ம்.
எடுத்தோம் கவுத்தோம் இவங்கள மாதிரி லட்டுல வந்துட்டு விலங்குகளினுடைய கொழுப்பை கலந்துட்டாங்க, இந்த மாதிரி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவங்க ஒரு நாளும் வைக்கவே மாட்டாங்க. அடுத்தது நம்முடைய தேசத்துக்கான விடுதலைக்கு யாரு பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது புல்புல்காரர் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு நாளும் இவங்க வந்து பேசவே மாட்டாங்க. சரியான ஒரு வரலாற்றை பேசக்கூடிய ஒரு நபரை பார்த்து இந்த அளவுக்கு மோசமா நடத்துறாங்கன்னா அப்போ மத்தவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ இதுக்கு அந்த தொலைக்காட்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு செயல் திட்டம் இருக்கு.
ரைட்.
இந்த மாதிரி இந்த பாஜக பாசிசத்தை பேசக்கூடிய கட்சிகள் வந்தா இந்த மாதிரி கலவரம் ஏற்கனவே நடந்திருக்கு.
வந்துருக்கு.
அப்போ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு தானே இவங்க அந்த இதை வந்து அமைக்கணும். நான் என்ன கேக்குறேன், இந்த கூட்டத்தையே நீங்க பொது வெளிகள்ல நடத்தி பாருங்களேன்.
ம். ம். ம்.
பொது வெளிகள்ல நீங்க நடத்தியிருந்தா இந்த மாதிரி உங்களால செஞ்சிருக்க முடியுமா? அப்ப என்ன நடந்திருக்கும்? நீங்க ஒரு அரங்க கூட்டம் அப்படின்றனால நீங்க வந்து ஆளாளுக்கு பேசி வச்சு இந்த மாதிரி ஒரு கும்பலா கூட்டிட்டு வந்துட்டீங்க. பொது வெளிகள்ல உங்களால இந்த மாதிரி செய்ய முடியுமா? நான் சவாலே விடுறேன்.
ம். ம்.
அப்போ இதை வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்து தனக்கான ஒரு இதுவா சலுகையாக, தனக்கான ஒரு சௌகரியமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம்.
ஓகே.
அதனால ஒவ்வொரு இடத்தையும் ஒரு வாய்ப்பாக அவங்க பாக்குறாங்க. அவங்கள பேச விடக்கூடாது, நம்ம கருத்தியலை தான் நம்ம வந்து சொல்லிட்டு போகணும்.
ம்.
நம்ம கருத்தியல் என்ன கருத்தியல்? எல்லாமே பொய், எல்லாமே புரட்டு, எல்லாமே தப்பு. கவிஞர் இன்குலாப் தான் சொல்லுவார், என்னுடைய வரலாறை நீ எழுதாத, உன் வரலாறை நீ சொல்லாத, ஏன்னா நீ சொல்லக்கூடிய வரலாறு எல்லாமே பொய், என்னை பத்தி எழுதுறது எல்லாமே புரட்டு, அதனால என்னுடைய வரலாறை நானே எழுதுவேன் அப்படின்றார்.
ம். ம். ம்.
அது வந்து கவிஞர் இன்குலாப்க்கு மட்டும் இல்ல, அது நமக்கான வரலாறு. ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வரலாற்றை இந்த ஆதிக்க சாதியினர் திரிச்சு திரிச்சு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா, வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டான்.
ம். ம்.
இது சினிமாலேயே நம்ம சாதாரணமாக கேட்கக்கூடிய ஒரு வசனமா இருக்கு. அந்த வசனத்தை எழுதணும்னா அப்ப அவங்களுடைய மனநிலை என்ன, எங்க இருந்து அவங்க அதை எடுக்கிறாங்க அப்படின்னா, வெள்ளையா இருக்கிறவன், அதே மாதிரி நல்ல நீட்டா ட்ரெஸ் பண்ணியிருந்தா அவங்கள வந்துட்டு செக் பண்ண மாட்டாங்க, அவங்க மேல வந்துட்டு தப்பே இருக்காது, அவங்க வந்து புனிதர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை, ஒரு தோற்றத்தை வச்சு ஒரு கட்டமைப்பை, அவங்களுடைய உருவத்தை வச்சு ஒரு கட்டமைப்பை இந்த சமூகம் ரொம்ப வருஷமா நடத்திட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதையெல்லாம் எதிர்த்து தான் வந்து நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த இடத்துல பொது வெளிகள்ல இதே விவாதம் நடந்ததுன்னா அதற்கான எதிர்வினைகளை அவங்க வந்து அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லாம அரங்கத்தை வச்சதுனால்தான் இவ்வளவு பெரிய வந்து ஒரு சீர்கேடு நடந்திருக்கு அப்படின்றத நான் தைரியமாவே சொல்லுவேன்.
ரைட். இங்க வந்து பாலினத்தையும் மெயினா குற்றம் சாட்டுறாங்க. பெண் வந்து பேசுறாங்கன்னும் போது அவங்கள வந்து ஆதிக்கம் மன்னோட எதிர்க்கிறது, அடிக்க போறது அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டான ஒரு இயல்பான விஷயம்தான் அப்படின்றதுதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அடுத்து இதை வந்து mathivathani அவர்கள் எதிர்கொண்ட விதம் அப்படிங்கிறது பலராலும் பாராட்டப்படக்கூடியது.
ம்
அமைச்சர்கள் TRB ராஜா உள்ளிட்டார், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவங்கெல்லாம் இந்த விஷயத்தை பாராட்டுறாங்க, ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க எதிர்கொண்ட விதத்தை எப்படி பாக்குறீங்க?
ம் பாராட்டினாங்க.
அது மட்டும் இல்லாம கடைசியில செருப்பை வைத்து அரசியல் பண்றவங்க பாஜக, புத்தகத்தை வைத்து அரசியல் பண்றவங்க திராவிட இயக்கத்தார் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க அந்த பேச்சை.
ம் ம் ம்
இந்த எதிர்கொண்ட விதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்களுடைய அமைதி எப்படி பாக்குறீங்க?
ஆமா, கடைசியா அவங்க முடிக்கும் போது கூட சொல்றாங்க, இப்படி புத்தகத்தை வச்சு நாங்க அரசியல் பண்ணுவோம், அதனால்தான் தமிழ்நாட்டுல உங்களால வர முடியல, நீங்க இந்த மாதிரியான ஒரு மோசமான அரசியலை வந்து நீங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
அது அந்த செருப்பு தான் ராமாயணத்துல வந்து பாதுகை அப்படின்ற ஒரு பேர்ல வந்து இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் அந்த வரலாறு.
ம் ம் ம்
அதனால இப்போ இந்த இடத்துல mathivathani அவங்க எந்த அளவுக்கு தைரியத்தோட எதிர்கொண்டாங்க அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா அவங்க கிட்ட கருத்தியல் ரீதியாக அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அந்த கருத்தை வந்து விதைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால பெரியார் அவர்கள் சொல்லும் போது கூட என்ன சொல்லுவார்னா, கருத்தை கருத்தியல் ரீதியாகத்தான் எதிர்கொள்ளணும், அவங்கள போயிட்டு ஒரு தனிநபர் தாக்குதல் அப்படின்றது சுத்தமா இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்து அந்த வழியில வழிநடத்தினால்தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கருத்தியல் ரீதியாக பேசுறோமே தவிர தனிநபர் தாக்குதல் அப்படின்றத நம்ம செய்வதே கிடையாது.
ம் ம்
அப்படிதான் வந்து இந்த அரசியல் வருது. அந்த இடத்துல இருந்தா mathivathani அவர்களை நான் பாக்குறேன். அவங்க ஒரு arjun sampath அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூத்த தலைவர் இந்த மாதிரி நம்மளை நோக்கி வர்றாரே அப்படின்னு கொஞ்சம் கூட பின்வாங்கல.
ம் ம் ம்
ஐயோ அவர் வந்துட்டு அவர் மனசு கோன்ற மாதிரி நம்ம பேசிட்டோமே அந்த மாதிரி எல்லாம் அவங்க நினைக்கல. உண்மையை அதனுடைய நேர்த்தியுடன் சரியாக வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா கூட சரின்னு அப்படியே இறங்கி போனாங்களான்னு கேட்டா இல்ல.
ம்
அவங்க அந்த மாதிரி இறங்கி போயிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் இவங்க அத்தனையும் செஞ்சாங்க. அப்படி பண்ணா நம்ம தோல்வியை நம்மளே ஒத்துக்கிட்டோம். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு கூட்டத்துல ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப பேசிக்கிட்டே இருந்த உடனே அவர் மேல வந்துட்டு முட்டைய வீசுறாங்க.
ம்
அப்ப முட்டைய வீசின உடனே அவர் இன்னும் ஆவேசமா பேசுறாரு. இப்ப கடைசியா கேக்குறாங்க, என்ன முட்டைய வீசினாங்க? முட்டையா வீசினாங்க, முட்டைக்குள்ள மலத்தை வச்சு வீசியிருக்காங்க.
ஓகே.
அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, மேல ஒரு துண்டு இருந்தது, அதை இன்னும் அந்த வீசின இடத்துக்கு மேல போட்டுட்டு இன்னும் ஆவேசமா பேசுறார். அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? இவரை பேச வைக்க கூடாது, இவர் பேசிட்டாங்கன்னா மக்களுக்கு அறிவு கிடைச்சிடும், அது வந்து கிடைக்காம நம்ம பாத்துக்கணும் அப்படின்னா இவர் மேல வந்து நம்ம முட்டையை வீசுவோம் அப்படின்னு முட்டையை வீசினாங்க.
ம் ம்
ஆனா அதை கூட அவர் என்னவா பண்ணிக்கிட்டாருன்னா, சந்தனமா நினைச்சிட்டு நான் இன்னும் பேசுவேன் அப்படின்னு பண்ணார் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் mathivathani அவர்களை நான் பாக்குறேன். அதனால அவங்க இதையெல்லாம் பார்த்து பயப்படுற மாதிரி அந்த அளவுக்கு சில நேரங்கள்ல சொல்லுவோம் இல்லையா, எங்களுடைய இந்துக்களினுடைய நம்பிக்கையை வந்து நீங்க இது பண்ணிட்டீங்கன்னு. அப்போ நம்பிக்கை வந்து வீணாகிற அளவுக்கு அவ்வளோ வீக்கான நம்பிக்கையா அவங்களோடது, வெயிட்டான நம்பிக்கையா இல்லையா?
ம் ம்
எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. எங்களுடைய மத நம்பிக்கையெல்லாம் நீங்க வந்து பாழ்படுத்திட்டீங்க, எங்களுடைய நம்பிக்கையில எல்லாம் நீங்க மண்ணள்ளி கொட்டிட்டீங்க, அந்த அளவுக்கு வீக்கா இருக்கா?
அதனால அதை வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இடத்துலதான் நம்ம இருக்கிறோம். இந்த அரசியலைத்தான் ரொம்ப அழகா தோல் உரிச்சு காட்டினது தோழர் mathivathani அவர்கள். அதனால அவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா கூட அவங்க தங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த இடத்தை விட்டு, அந்த அரங்கத்தை விட்டு அவங்களுடைய இருக்கைக்கு போனாங்க அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழல்.
ம்.
ஆனா இந்த இடத்துல இந்த மாதிரியான தொலைக்காட்சிகள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இதை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இவங்க தோழர் arulmozhi அவர்கள் கூட தன்னுடைய முகநூல் பக்கத்துல எல்லாம் பதிவு போடும் பொழுது, நான் போக வேண்டியது, ஆனா ஒரு சில காரணங்களால என்னால போக முடியலன்னு அவங்க போயிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான இடங்கள்ல மறுபடியும் எப்படி போறது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து அவங்க வைக்கிறாங்க.
ரைட்.
அப்படி வந்து நம்ம நினைக்க வேண்டியதே இல்லை. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம போகணும், நம்ம இருக்கணும்.
ம். ம்.
ஒரு படத்துல கூட இவங்க ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு வசனம் வரும், என்ன கோட்டு போடக்கூடாதுன்னு சொல்றியாடா, நான் கோட்டு போடுவேண்டா, கால் மேல கால் போடுவேண்டா அப்படின்னு ஒரு வசனம் வரும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம இதை எதிர்கொண்டால்தான் இனிமேல் வரக்கூடியவங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு சின்ன அச்சம் வரும். அந்த மாதிரி இவங்க யாரை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக ஒரு பலமான போலீஸ் பாதுகாப்பு அந்த இடத்துல ரொம்ப தேவை. இவ்வளோ கலவரம் நடந்ததுக்கு அப்புறமா காவல்துறை உள்ள வந்ததாகவும் அவங்க ஏதோ சிலது பேசினதாகவும் அதுக்கப்புறம் வந்து அமைதி நிலவியதாகவும் எல்லாம் சொல்றாங்க.
ம்.
அது ஏன் முன்னாடி நடக்கல?
ரைட்.
எல்லாத்துக்கும் வந்து பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இவங்க கலவரம் பண்ணட்டும் அப்படின்னு விட்டு வச்சுட்டாங்களா அந்த தொலைக்காட்சியினர்? இல்ல வந்துட்டு கலவரம் நடந்தா இன்னும் டிஆர்பி ரேட்டு கூடும்னு சொல்லி நினைச்சாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. அதனால இது போன்ற தொலைக்காட்சிகள் இந்த மாதிரி விவாதங்களை நடத்துது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் காவல்துறையினுடைய பாதுகாப்பையும் உறுதி செஞ்சுட்டு இதை வந்து செய்யணும். ஏன்னா இப்போ அவர் வந்துட்டு அடிக்கிற மாதிரி ஓங்கி ஓங்கி வந்துட்டாரு. எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காரு.
ம்.
ஒருவேளை அந்த இடத்துல எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் இல்லை அப்படின்னா என்ன நடந்திருக்கும்?
ம். ம்.
அவங்க வந்துட்டு அடி வாங்க கூடாதா அப்படின்றதெல்லாம் வேற. ஒரு சமூகத்துல முக்கியமான ஒரு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய சமூக அந்தஸ்து பெற்ற ஒருத்தரை நீங்க சாதாரணமா கை நீட்டி அடிக்கிறீங்கன்னா அப்போ மத்தவங்களுக்கு வந்து இது என்னவா புரியும்?
ம்.
ஐயோ நம்ம பொதுவெளிக்கு வரக்கூடாது போல இருக்கு, பொதுவெளிக்கு வந்தா 4 பேர் கையில நம்ம அடி வாங்குவோம் போல இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து வந்து பதியப்படும் இல்லையா? அதனால இந்த இடத்துல இந்த தொலைக்காட்சிகள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ரைட். அந்த மேடையில வந்து பிஜேபியை சேர்ந்த கருநாகராஜன் அவர்களும் தான் இருக்கிறாரு. பொதுவா இடஒதுக்கீடை பத்தி பேசும்போது அவங்க கோபம் பண்றது ஒரு நியாயம் இருக்கு, அவங்க அரசியல் ரீதியா கொண்டு வரும்போது. இவர் எதுக்கு ஒரு இயக்கமா இருக்காரு? இந்து மக்கள் கட்சின்னு ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. இவர் எதுக்கு கொந்தளிக்கணும்? இவருக்கே அந்த கொந்தளிப்பு ஏற்படுது?
இப்போ நம்ம இட்லி சுடுறதுக்குன்னு ஒரு மாவு வச்சிருப்போம். அதை வச்சு நீங்க இட்லி சுடலாம், தோசை ஊத்திக்கலாம். அந்த தோசையிலேயே வந்துட்டு நீங்க ஆனியன்லாம் போட்டீங்கன்னா அது வந்து ஊத்தப்பமா ஆயிடும். அதுல கொஞ்சம் ரவையை கலந்தீங்கன்னா ரவை தோசையாயிடும். அந்த மாதிரி பாசிச சித்தாந்தம், ஆதிக்க மனநிலை, சாதிய படிநிலை, இதுதான் இவங்களுடைய கருத்தியல். இந்த கருத்தியலை இவங்க வந்து இயக்கம்னு சொல்லிப்பாங்க, அரசியல் கட்சின்னு சொல்லிப்பாங்க, அடுத்தது வந்து RSSன்னு சொல்லிப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு பேர்கள்ல வந்து அழைக்கப்படுது. தவிர அடிப்படை என்ன அப்படின்னா, பெண்கள்னா படிக்கக்கூடாது, பெண்கள்னா வீட்டுலதான் இருக்கணும், பெண்கள்னா ஆண்களுக்கு அடங்கி வாழணும், இந்த மாதிரி ஒரு கருத்தியல் கொண்டவர்கள்.
ம் ம்
அவங்க முன்னாடி ஒரு பெண் படிச்சு வழக்கறிஞராகி இந்த மாதிரி பேசுதுன்னா நாடு தாங்குமா? ஐயோ வானம் இடிஞ்சு விழுந்துடாதா? சமீபத்துல கூட ஒரு அரசியல் தலைவர் சொன்னாரு, அண்டம் கிடுகிடுங்க நான் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறேன், அந்த மாதிரி அண்டம் கிடுகிடுண்டாதா அப்படின்னு ஒரு அச்சத்துலதான் இவங்க இருக்கிறாங்க.
Mathivathani அவர்களோட குரலே கொஞ்சம் சவுண்டா தான் இருக்கும்.
அதனால
நமக்கு முன்னாடி சவுண்டா பேசுறாங்கன்னு அந்த கூட இருந்திருக்கும்.
ஆமா, ஒரு ஆணுக்கு முன்னாடி ஒரு பெண் இப்படி பேசுறதா, இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த இடத்துல திராவிடம்னு கொண்டு வந்து விதைச்சிட்டாங்களே, அந்த விஷச்செடி இந்த மாதிரி பரவிடுச்சே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு தாக்கம் வந்து இருக்கு.
ம்
அதனால இவங்களை வந்துட்டு நீங்க இயக்கம்னு சொல்லி அங்க கொண்டு போய் வைக்கிறதோ, இல்ல இவர் தான் அரசியல் கட்சி தலைவர் அதனால்தான் இவர் வந்து இறங்கி வருவான்னு பேசுறதோ, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம் ம்
இவங்க எல்லாரும் ஒரே கோப்பைக்குள்ள ஒரே அந்த பந்துக்குள்ளதான் இருக்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிந்தனைகள் தான். பேரை மட்டும் வேறையா வச்சுப்பாங்க.
ம் ம்
இப்போ நல்ல ஒரு பேண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னா அதை வந்து ஜீன்ஸ்ல போட்டுக்கலாம், இல்ல சாதாரண காட்டன் போட்டுக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு மெட்டீரியல்ல போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கே தவிர மத்தபடி அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டா இந்த பிற்போக்குத்தனங்கள் தான். இந்த பிற்போக்குத்தனத்தை தாண்டி ஒரு பெண் கல்வியோட இந்த இடத்துல வந்து பேசிட்டாலே அப்படின்றதான் அவங்களால ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அதனால நீங்க arjun sampath அவர்கள், அவர் வந்து இயக்கம் தாங்க, அவர் ரொம்ப நாகரிகமானவர், அவர் நல்லவர் அப்படின்லாம் நீங்க நினைச்சிக்க வேண்டியது இல்லை. அவங்க சித்தாந்தம் கெடும் பொழுது அவங்க இந்த மாதிரி போராட்டத்துக்கு வருவாங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு கன்சர்ன் அப்படின்னு கேட்டா, ஒரு பெண்ணை வந்து பொது வழிகள்ல தாக்கறதுக்கு வந்து ஒருத்தர் தயாரா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்
அப்ப காவல்துறை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு, என்னென்னத்துக்கோ வந்துட்டு வழக்கு போடுறாங்க. இதை வந்துட்டு எடுத்துட்டாங்கன்றாங்க, இதை வந்து தப்பா பேசிட்டாங்கன்றாங்க, இதுக்கு வந்து இதை எங்களுடைய நம்பிக்கைகளை வந்து சதிச்சுட்டாங்க அப்படின்றாங்க. ஒண்ணும் இல்லை, அந்த லட்டு பத்தி ஒரு நகைச்சுவையாக ஒரு காணொளி காட்சி வந்திருக்கு, பாவம் பரிதாபங்கள் அப்படின்னு, லட்டு பரிதாபங்கள் அப்படின்னு.
ம்
அதை வந்துட்டு இன்னைக்கு அது தப்பா இருக்கு, அது வந்து இந்துக்களினுடைய மனசை வந்து புண்படுத்துது அப்படின்னு சொல்லி அந்த காணொலியை எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா கூட அவங்க மேல வந்து வழக்கு வந்து பதிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இப்போ இந்த சூழல்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோபி சுதாகர் நம்முடைய பாஜகவினுடைய ஒருங்கிணைப்பு தலைவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா இப்போ அந்த வழக்குல இருந்து அதை வாபஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நகைச்சுவையாக ஒண்ணு செஞ்சதே உங்களை வந்துட்டு நம்பிக்கை ரீதியாக உங்களை துன்பப்படுத்துதுன்னு சொன்னதுக்கு நீங்க வழக்கு போடுறேன்னு சொல்றீங்களே, ஒரு பெண் எல்லார் எதிர்க்க யோசிச்சு பாருங்க, எல்லார் எதிர்க்க ஒரு பெண்ணை வந்து நீங்க அடிக்க வரீங்க அப்படின்னா வீட்லயே வந்துட்டு ஒரு தோளுக்கு மேல வளர்ந்தவங்களை வந்துட்டு தோழன்றோம், தோழின்றோம், வயசுக்கு தோளுக்கு மேல வளர்ந்துக்கிறோம் உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி அப்பாவை பார்த்து நம்ம திட்டுறோம்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் அந்த அரங்கத்துல பேச வரும்பொழுது அவர் அடிக்கிறதுக்காக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு சொன்னா இன்னும் ஏன் அவர் மேல இன்னும் வழக்கு பாயாம இருக்கு?
ரைட்
அப்போ அவர் மேல வந்துட்டு வழக்கு கொடுக்கறதுக்கு, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையா? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சட்டங்கள்லாம் செயலிழந்து போயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ பெண்களுக்கான பாதுகாப்பை நம்ம எங்க போய் தேடுறது? இந்த தமிழ்நாடு தான் அமைதியினுடைய பூங்கா அப்படின்றோம். இங்கேயே வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஒரு பொது வெளிகள்ல வந்து பேசக்கூடிய ஒரு பெண்ணை இந்த மாதிரி தாக்க வரும் பொழுது அவர் மேல சட்டம் பாயல, அவர் மேல நடவடிக்கை பாயலைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரைட்
இனிமேலாவது காவல்துறை இதற்கு சரியான ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
ரைட். ஆக்சுவலாக அந்த malaimurasu கூட நான் கேஸ் கொடுக்கலாம், என்னுடைய நிகழ்ச்சியில் வந்து ரிவீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இந்த சூழல் பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க மேம். மிக்க நன்றி.